Padma darling.
Wrong number please.
Oh, என்ன வேணும் டாக்டர்?
ஒண்ணு இல்ல, என் மச்சினம் புள்ள ஒருத்தன் SSLC pass பண்ணிட்டு பொறுப்பு இல்லாம ஊரெல்லாம் சுத்தின்னு இருக்கான். ஒரு வேலைக்கும் லாய்க்கு இல்லப்பா, உன் கம்பெனியில சேர்த்து விட.
ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லை, என் கம்பெனியில சேர்த்துக்கணுமே. இத பத்தி அப்புறமா பேசுவோமே.
இப்ப போங்கறியா? சரி, நான் போயிட்டு அப்புறம் வரேன். அம்மா
அதான் அப்புறமா பேசுவோன்னு சொன்னேனே.
இல்ல, எனக்கு ஒரு சின்ன போன் பண்ணிக்கணும். நீ பேசு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். நீ பேசு.
நீங்களே பேசுங்க, இது இப்போதைக்கு முடிகிற பேச்சு இல்ல.
Thank you.
Hello Prabhu, இன்னைக்கு சாயந்தரம் உங்க ப்ரோக்ராம் என்னோட தான்.
ப்ரோக்ராமா?
ஆமா, இன்னைக்கு உங்களை ஒரு சினிமா கூட்டிட்டு போறேன். செலவெல்லாம் என்னோடதான். அவசியம் சொல்லி ஆகணுமா?
சொல்லு.
ஓகே, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்.
Oh, many happy returns of the day.
அவ்வளவுதானா?
வேற என்ன வேணும் சொல்லு.
தினமும் போன்ல கொடுப்பீங்களே, அது இன்னைக்கு கிடையாதா?
இன்னைக்கு நேர்லயே வந்து கொடுத்துருவேன்.
ஆசைய பாரு. போன ஜெயந்தி கிட்ட கொடு.
ஜெயந்தி, பத்மா.
ஹலோ, என்னது? நானும் உங்களோட சினிமாக்கு வரணுமா? நான் வந்தா உங்க ரெண்டு பேருக்கும் இடைஞ்சலாச்சே. இல்ல பிரபு?
என்னது?
இடைஞ்சல்.
அங்க என்ன இடைஞ்சல்? அவளே கேளு.
ஹலோ, இடைஞ்சல் இருக்காதான்?
இருக்காதம்மா. சரி, அவளுக்கே அந்த நம்பிக்கை இருக்கும்போது எனக்கு என்ன? நீ வா.
ஓகே, நானும் வரேம்மா.
மிஸ்டர் பிரபு, நீங்க என் ரூம் கொஞ்சம் வர முடியுமா?
Yes sir.
Yes sir. Mister Prabhu, இந்த விர்கோ ப்ராடக்ட் ஜெனரல் மேனேஜர் வருவாரு. அவங்களுடைய புது ப்ராடக்ட்ஸ் பத்தி நீங்களே அவரோட டிஸ்கஸ் பண்ணிடுங்க. எனக்கு வயிற்று ரொம்ப அதிகமா இருக்கு.
ஏய், படத்தை பார்க்காம இங்க
சொல்லுவா? 3 டைமென்ஷன்ல பியூட்டிஃபுல்லா அட்ராக்டிவா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவா? 34 24.
சுப்ரஹோ.
நமக்காக இல்ல, படத்தை பார்க்க.
ஏய், கூச்சமா இருக்கு. என்னங்க ஜெயந்தியை காணுமே?
ஜெயந்தி, இந்த வேளையில எங்க தனியா போயிட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல, சும்மாதான்.
Come come. உன் வீடு எங்க இருக்கு?
வீட்டுக்கு போ பெரிய பிள்ளை.
Lay your head down real close to me, soothe my mind and set me free, set me free. Hey, oh.
Oh, to love you, baby. Oh, to love you, baby.
I'm sorry, I'm sorry.
No, no. தப்பு உங்க மேல மட்டும் இல்ல, ஒரு பெண்ணுடைய உணர்ச்சிகள் தூண்டிவிடப்பட்டு அதனால அவ உணர்ச்சிகள் சூடேறி அவ துவைக்கிறப்போ அந்த பெண் பலகீனமானவள் ஆயிடுறா. அந்த சரியான சந்தர்ப்பத்துல எந்த ஆடவனும் அந்த பெண்ணை தனக்கு சாதகமா உபயோகப்படுத்திக்க முடியும். இப்ப நான் அந்த நிலைமையில தான் இருக்கேன்.
ஜெயந்தி, என் தவறு நான் உணர்ந்துட்டேன்.
Mister Murali, you're a perfect gentleman. Bye.
Down in the valley where the green grass grows, there lay old lady with no clothes. Down came a cowboy, clippity clop. Hey, Padma, please.
No, இப்பதானே ஒண்ணு குடிச்சீங்க, அதுக்குள்ள என்ன? குடுக்க மாட்டேன்.
Padma, நான் பத்மா, ஒரே ஒரு தம், அதுக்கப்புறம் நான் குடிக்கவே மாட்டேன்.
நோ, ஒரு தம் கூட கிடையாது, போங்க.
கொடுக்க மாட்டேன்,
மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன், மாட்டேன்.
மாட்டேன், குடுக்க மாட்டேன். நோ, ஐயோ, நோ, லீவ் மீ. நோ, விடுங்க, நான் கொடுக்க மாட்டேன். ஆஹா, ஐயோ, ப்ளீஸ், எனக்கா ஒரு மணி நேரம் சிகரெட் குடிக்காம இருங்களேன் பார்க்கலாம்.
ஒரு மணி நேரம் என்ன, இன்னைக்கு பூரா வேணாலும் குடிக்காம இருக்கேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
கண்டிஷன்? What?
நான் கேட்கறத நீ கொடுக்கணும்.
என்ன கேப்பீங்க?
மிஞ்சி மிஞ்சி போனா என்ன கேட்க போறேன்? உன்னையே தான் கேட்பேன்.
ஓ எஸ், பட் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம்.
கல்யாணத்துக்கு அப்புறம்
ஏ பிரபு, ஏ பிரபு,
ஏன்டா கத்துற?
நீ இன்னைக்கே 10 மணி ஃபிளைட்டுக்கு கோயம்புத்தூர் போய் ஆகணும். ரொம்ப அவசரம். I mean it's very very important.
அது என்னடா அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்?
டேய், இங்க இங்க இந்த ராஜா இண்டஸ்ட்ரீஸ் மேனுஃபேக்சர் பண்ண சைக்கிள்ஸ்க்கு இந்தியா போற சோல் ஏஜென்சிஸ் கேட்டிருந்தா இல்ல, அதுக்கு இப்ப பலத்து பலத்து போட்டியா. இப்பதான் ட்ரங்கால் வந்தது.
நம்ம கூட போட்டி போட்டு எவன் ஜெயிச்சிடறான் பாக்கலாம்.
<laughs> You are right. எத்தனை லட்சம் டெபாசிட் கேட்டா?
எத்தனை லட்சம் டெபாசிட் கேட்டாலும் just throw it. Okay okay. மணி 9 போகுது. ஃபிளைட் டிக்கெட் எங்கடா? டேய், நான் சாதா ஹவுஸ் ஃபோன் பண்ணிருக்கேன், டிக்கெட் வந்துடும். அப்புறம் ஹோட்டல் பிரின்ஸ்ல ரூம் போட்ட சொல்லிருக்கேன். ஓகே
அம்மா, நான் பிரேக்ஃபாஸ்ட் வெளியே சாப்பிட்டுக்கிறேன். தந்தி அடிச்ச மாதிரி பேசுறேன்.
ஹலோ, 443460. யார் வேணும்?
யாருப்பா அது?
யாரோ போக்கிரி பையன் போன் எடுத்து காதுல வச்சா உச்சி உச்சிங்கிறான்.
எத்தனை தடவைப்பா?
3 தடவை. ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
ஒண்ணு இல்லப்பா, இந்த காலத்து ரோமியோஸே அப்படித்தான். ஏதாவது ஒரு நம்பருக்கு போன் பண்றது, யாராவது பொண்ணு எடுத்தா அப்படித்தான் சவுண்ட் பண்றது. அப்பா, அடுத்த தடவை போன் வந்தா நீங்க எடுக்காதீங்க, நான் எடுக்கிறேன். அந்த ஆள் அதே சவுண்ட திரும்ப பண்ணானா லெப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு குடுக்காம நான் விட மாட்டேன்.
Very good. நீயே எடுமா. மறுபடியும் அதே ஆளா இருந்தா நீ சொன்னிய அந்த மாதிரி லெப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு அழுத்தி தைரியமா கொடு. நான் இருக்கேன், don't worry.
Thank you. Hello, நீயாடி? நான் தான் பத்மா பேசுறேன். எங்க இருந்து பேசுற? ஏர்போர்ட்ல இருந்தா? அப்பா, என் ஃப்ரெண்டு ஏர்போர்ட்ல இருந்து. நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஆமா, நான் கோயம்புத்தூர் போறேன். எதுக்கு? ஐயோ, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பத்மா, ஆபீஸ் வேலையா போறேன். ஆமா, ஒரு 5-6 நாள் இருப்பேன். ஹோட்டல்ல தான், பிரின்ஸ் ஹோட்டல்ல தங்குறேன். பிரின்ஸ். ஆமா. ஏ பத்மா, பிளீஸ்
போறதுக்கு முன்னாடி எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு போயிடு.
வச்சுட்டுமா? பிளீஸ், கூப்பிடுறேன் பார். அப்புறம் பிளைட் போயிடும். Okay.
Yes,
Good morning.
good morning.
எனக்கு ஒரு 10 நாள் லீவ் வேணும். கிராமத்துக்கு போய் அப்பாவோட இருந்துட்டு வரலாம்னு நினைக்கிறேன்.
அவருக்கு உடம்பு சரியில்லையா?
எனக்கும் மனசு சரியில்லை. ஏதோ சலனங்கள் சபலங்கள், அதை கட்டுப்படுத்த முடியாத பலகீனம்.
I know, I know. நேற்று நடந்த சம்பவம் உன்னை ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருக்கு. அந்த நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
தவறு ஒரு பக்கம் இருந்தா சமாளிச்சிடலாம், ஆனா ரெண்டு பக்கம் சார். இளம உல்லாசமா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தனிமையோட தவிப்பு எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தான் தெரியும். அது எனக்கு ஏற்பட்ட சாபம், நான் செஞ்ச பாபம்.
உடல் உஷ்ணத்தை என்னால தாங்கிக்க முடியும். ஆனா உணர்ச்சியில ஏற்படுற வெப்பத்தை என்னால பொறுத்துக்க முடியல. பண்பு, ஆச்சாரம், கட்டுப்பாடு இதெல்லாம் இன்னும் மங்கி மறைஞ்சு போகாம இருக்கிற கிராமப்புறத்துல போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தா என் மனப்புழுக்கம் குறையும், வெப்பம் தணியும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
Your leave is sanctioned.
Padma, Padma.
Hello.
அட என்ன இது, நீ பெட்டியோட எங்க புறப்பட்ட?
உன் கூட ஊருக்கு வரதா முடிவு பண்ணிட்டேம்மா.
நிஜமாவா?
ஆமா, உன்னை விட்டுட்டு தனியா இருக்கிறதுனா நமக்கு ரொம்ப போர் அடிக்கும்.
முகரைய பாரு, என்னை விட்டுட்டு தனியா இருக்க போர் அடிக்குமா? யாருகிட்ட கயிறு திரிக்கிற? ஆமா, பிரபு ஊர்ல இல்லையா?
சத்தம் போடாத.
ஒண்ணும் கவலைப்படாத, அப்பா டாக்ஸி கூட்டிட்டு வர போயிருக்காரு. இது பார், இப்ப நீ உண்மைய சொன்னாதான் உன்னை நான் ஊருக்கு கூட்டிட்டு போவேன்.
சொல்றேம்மா. அவர் கோயம்புத்தூர் போயிருக்காரு, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். எனக்கு காலேஜ் லீவு.
அதானே பார்த்தேன்.
மாமா, உங்க கிராமம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாண்டி, இப்ப அப்படிதான் சொல்லுவேன். 2 நாள் கழிச்சு போர் அடிக்குதும்ப.
இந்தா.
Room 124 key please. Sir, உங்களுக்கு லெட்டர் வந்திருக்கு.
தேவரீர் பிரபு அவர்கள் சமூகத்திற்கு யானாகிய பத்மா அனந்த கோடி நமஸ்காரம் செய்து எழுதிக் கொள்வது என்னவென்றால், ஹலோ பிரபு, இதுக்கு மேல இந்த வைதிக நட எனக்கு வராது. நான் இப்போ எங்க இருந்து இந்த லெட்டர் எழுதுறேன் தெரியுமா? ஜெயந்தியோட கிராமத்துல இருந்து, அதாவது ஓமலூர் கிராமம், சேலம் ஜில்லா. இந்த விலாசத்துலதான் நாங்க ரெண்டு பேரும் இப்ப கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரே ஜாலி தான் போங்க. உங்க ஞாபகமே எனக்கு வர்றதில்ல. இந்த ஊர் குளத்துல பளிங்கு மாதிரி தண்ணி இருக்கு. புடவைய கழட்டிட்டு தண்ணியில குதிச்சா, ஹலோ ஹலோ, நான் குளிக்கிறத கற்பனையில பாக்காதீங்க, மேல படிங்க. புடவைய கழட்டிட்டு தண்ணியில குதிச்சா ஜில்லுன்னு என்ன சுகம். அப்பதான் உங்க ஞாபகம். நோ நோ, அப்ப கூட உங்க ஞாபகம் எனக்கு வரலையே.
அம்மா, நான் நினைச்ச ஏஜென்சி எனக்கே கிடைச்சு போச்சு. இப்பதான் பிரபு போன் பண்ணிருந்தான். வருஷத்துக்கு குறைஞ்சது 5 லட்சம் 5 லட்சம் லாபம் கிடைக்கும். நான் நினைச்சதெல்லாம் நடக்குது. I mean the time is mine.
சுகுணமாச்சே Jayanthi. Padma, இந்த கிராமத்து கல்யாணம் எல்லாம் பாக்கிறதுக்கு ரொம்ப வேடிக்கையா இருக்கும். அப்பாவோட சும்மா நீ போயிட்டு வாயேன்.
ஆமாங்க குழந்தை, இன்னைக்கு மத்தியானம் புறப்பட்டு போனா ராத்திரிக்கு கல்யாணத்தை பார்த்துட்டு நாளை காலையில வந்துடலாம். உனக்கு நல்லா பொழுது போன மாதிரி இருக்கும்.
எனக்கும் கிராமத்து கல்யாணம் பார்க்கணும்னு ஆசைதான். ஆனா நீ தனியா இருப்பிய?
ஆமா, நான் பிறந்து வளர்ந்த இந்த கிராமத்துல எனக்கு என்ன பயம்? நீ போமா, புறப்படு புறப்படு.
எங்க ஓமனூர் ஸ்டேஷன் இந்த லைன்ல தானே வருது?
ஆமாங்க, அதுல என்ன சந்தேகம்?
இல்ல, சரியா தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா? எங்க ஓமனூர் ஸ்டேஷன்ல இந்த வண்டி நிக்கும்ல?
நிக்குமே, அதுல என்ன சந்தேகம்?
இல்ல, தெரிஞ்சுக்கிறது நல்லது பாருங்க.
அடடே, ஆச்சரியமா இருக்கே. வாங்க, உள்ள வாங்க வாங்க, உட்காருங்க. நீங்க யார தேடுறீங்களோ தற்சமயம் அவன் இங்க இல்ல.
பத்மா இங்க இல்லையா?
இல்ல, பக்கத்து ஊர்ல கல்யாணம், அப்பாவோட அவளும் போயிருக்கா. காலையில வந்துருவா.
வெல் ஜெயந்தி, நான் வந்துட்டு போன விஷயத்த பத்மா கிட்ட சொல்லிடுங்க.
எங்க போறீங்க?
மெட்ராஸ்க்கு.
மெட்ராஸுக்கு இப்போ ட்ரெயினோ பஸ்ஸோ எதுவுமே இல்லையே.
ஐயோ.
இன்னைக்கு எங்கேயே தங்கிட்டு பத்மாவையும் பாத்துட்டு போங்களேன், அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Well you see,
கொண்டாங்க பெட்டிய.
ஏய் ஜெயந்தி போதும், என்னது?
ஆமா, ஒரு நாளைக்கு சாப்பிட்டா 10 பவுண்ட் ஒண்ணும் கூடி போகாது. சும்மா சாப்பிடுங்க.